வாழ்க்கையில் சிவத்தை தவிர உனக்கு நிரந்தரம் என்று ஒன்றும் இல்லை. மற்றவை அனைத்தும் நீயாக உருவாக்கி கொண்ட மாயை. இன்பம் தரும் என்று ஏமாறாதே. தெய்வீக சக்தி உங்கள் பின்னால் இருப்பதை அறிந்திருங்கள். உங்கள் ஆன்மா அச்சமின்றி கர்ஜனை செய்யட்டும். அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகிற போது புன்னகை செய், வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை. நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்பதை உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும், உன்னைப் போலவே. உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு போகாதே. நடப்பவையெல்லாம் உன் நன்மைக்காக தான் நடக்கிறது என்று நம்பு. நீ சகல வளங்களையும் பெற்று வாழ்வாய். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க நான் இருக்கிறேன். உனக்கு யார் என்ன கெடுதல் செய்தாலும் அதை அவர்களுக்கே திருப்பி கொடுப்பேன். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். நம்மை படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழுங்கள். நிர்கதியாய் நிற்கின்றேன் என்று கவலைப்படாதே. துணையில்லாத இடத்திலும் நான் துணை இருப்பேன். உன்னை யாரும் கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த யான் கவனிக்கின்றேன் என்பதை நீ என்றும் மறவாதே. உன்னை விழவைக்க அகிலமே முயன்றாலும் உன்னை வாழ வைக்க நான் உள்ளேன் என்று நம்பிக்கை கொண்டால் எப்போதும் வருந்த தேவையில்லை. என்றும் என்னுள் ஒளியாய் என் வழியாயிருக்கும் சிவனே போற்றி. ஓம் நமச்சிவாய.